பட்டத்தரசருக்கு சமமாக வளருவான்னு சாஸ்திரம். அதே இன்னொரு பாடல்ல சொல்லிட்டாங்க. ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதிர் விசாகம் ஜோதி சித்திரை மகவீர் ஆறும் மாதரம் கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் மீளார் பாய்தல் பட்டார் தாரார் தாரே. சிஸ்டரே அவ்வளோ வேகமாக பேசுறா. நான் அறுபது வருஷமா அந்த தொழில் இருக்கிறேன், எவ்வளோ வேகமாக பேசுவேன்? ஏன்னா வேகமாக பேசணும்னா என்ன ஆகும்னா புரியாம போயிடும். ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்ய முப்பூரம் கேட்டை தேதுரு விசாகம் ஜோதி சித்திரை மகவீராரும் மாதரம் கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் மீளார் பாதில் படுத்தார் தாரார் பாம்பின் வாய் தேறினாரேன்னு சொல்றோம். இப்ப பாம்பின் வாய் தேறதுன்னா ஆதிசேஷன் என்ன சொன்னாங்க பாருங்க. வைகுந்தவாசர் எது மேல படுத்திருக்காரு? அப்ப அந்த ராசிக்கு ஆதிசேஷன் கொடை பிடிக்கிறாரு சொல்லணும். வைகுந்தவாசன் ஆயில்ய ஆயில்ய நட்சத்திரம்னாலே வாழ்க்கையில அவங்க எவ்வளவு கீழ்மட்டத்தில் இருந்தாலும் உயர்ந்த இடத்த பிடிப்பாங்க. ஆனா என்ன எப்படி பிடிப்பாங்க? கோபத்தை தானம் பண்ணிட்டான். என்ன பண்ணிட்டா? கோபத்தை தானம் பண்ணிடணும். கோபமே வரக்கூடாது இல்லைங்களா? கோபந்தான் கெடுத்துப்படும். ஒன்றும் இல்லை, நீங்க பார்த்துருப்பீங்க. குரு வந்து ரிஷபத்தில் வந்த உடனே சொன்னேன், குரு சுக்கிரன் வீட்டுக்கு வந்துட்டாரு. திருப்பதியில கல்யாணம் பண்ணவங்களே டைவர்ஸ் பண்ணுவாங்க. உஷாராயிருங்க, யாரும் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. குரு சுக்கிரன் வீட்டை தாண்டுற வரைக்கும் சாதாரண பேச்சு விவாகரத்து வரைக்கும் கொண்டு விட்டுறோம். இப்ப நடந்துகிட்டு இருக்குது பாத்தீங்களா? நான் சொன்னது எப்போ, இது நடக்கிறது எப்போ? இப்ப நான் சொன்னபடி விவாகரத்து நிறைய நடக்குதா? அப்ப இது சொன்னீங்களா? யாராவது சொல்லணுமில்ல. குரு சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்காருல்ல, சுக்கிரன் யாரு? களத்திரக்காரன் இல்லையா? களத்தரக்கார வீட்டுக்கு தேவகுரு வந்தா எப்படி இருக்கும்? அப்ப யார் யார் கட்டுப்பட்டு போகணும்? மனைவி தான். அதுக்காக தானே பொருத்தமே பொண்ணுல இருந்து பார்க்கறான், மாப்பிள்ளை இருந்து பார்க்கறதே இல்லை, பொண்ணு இருந்து தான் பொருத்தம் பார்க்குறோம். ஏன்னா மெட்டி காலில் போடுறாங்களே எதுக்கு தெரியுமா? காலில் மெட்டி எதுக்கு போடுறாங்க தெரியுமா? அம்மா இது வரைக்கும் நான் மான மரியாதையோடு இருந்துட்டேன், இனி உங்ககிட்ட வந்தாச்சு, காலில் இப்பவே விழுந்து காலில் விழுக்கணும் விழுக்கக்கூடாதுக்காக மெட்டி போடுற சடங்கு. இனி நீ நடந்துக்கிறத பார்த்தா என் மான மரியாதையெல்லாம் கப்பல் ஏறாமல் இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் மெட்டி போடுறாங்க. இப்படியா கொலுசு போடுறது எதுக்கு, மெட்டி போடுறது எதுக்கு? இந்த கல்லி வாழை மரம் கட்டியிருக்கீங்கல்ல, அந்த மரத்துக்கு ஒரு பேர் உண்டு தெரியுமா? சொல்லுங்க. வாழை வாழையடி வாழை. நல்லா கேட்டுங்க, வாழையடி வாழை. என்ன இதுக்கு பொருள்? What about அதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி கல்யாண வீட்டுக்கு போய் சோறு போடுறாங்கல்ல, சகட்டுக்கு திண்டு விடுவாங்க. அல்லம்மா, சகட்டுக்கு திண்டு விடுவாங்க, ஃபுட் பாய்சன் ஆயிரும். அப்போ வாழை மரத்தை அடியில் கொஞ்சம் வெட்டி அந்த சாறை கொடுத்தா பாய்சன் வந்து முறிவாடாயிரும். புரியுதா? அதுக்கு தான் வாழை அடி வாழை அடி. எல்லாம் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சொல்லியிருக்க. எந்த வீட்லயாவது கல்யாண வீட்டுக்குள்ள பாம்பு போயிருக்குதா? யமன் போயிருக்காரா? அந்த வாழை மரத்தையும் மாவளையும் தாண்டி உள்ள வரக்கூடாது அவங்களுக்கு சத்தியம். இப்பெல்லாம் மண்டபம், அப்பெல்லாம் காட்டுக்குள்ள ஏக்கரை கணக்கில் காட்டுல எங்கேயோ ஒரு கொட்டாய் போட்டு போனா அங்கங்க தின்னு படுத்து கிடப்பாங்க. ஒரு ஆளை விஷம் தின்றது கிடையாது, ஒரு ஆளுக்கு கல்யாணம் வீட்டில் இது நடந்தது கிடையாது. அதனால கெட்டி மேலே கட்டும்போது பொண்ணு மாப்பிள்ளை காதல் எது கெட்ட வார்த்தை விழுந்துடக்கூடாது, அவசரம் விழுந்துடக்கூடாதுன்னு கெட்டி மேலே கட்டுறது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ என்னென்னமோ எல்ஆர் ஜிஆர் பிஆர்னு ஏ டு ஜெட்டு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஜோதிடத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கக்கூடாது. That is fundamental rules and regulation of the astrology. இதுதான். இதை ஒழுங்காக நீங்கள் பார்த்தா போதும். நம்ம ஒன்றும் ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஆராய்ச்சி பண்ணி அவங்க எல்லாம் நம்ம கொடுத்துட்டு போயிட்டாங்க இல்லையா? நீங்கள் என்ன ராசி சொன்னீங்கம்மா? கடக ராசி. உங்கள் குரு என்ன ராசி? உங்க குரு துலா ராசியா? நல்லா ஒரு ஞாபகம் பண்ணி சொல்லுங்க. ஆ, உங்க குருவை தான் கேட்கறேன். ஆ, யார் உங்க குரு? ஆ, யாரு? கடியர். கடியர் துலா ராசியா? அது உங்களுக்கு யோக ராசி தானே? ஆ, யோக ராசி அல்லவா? அப்ப நம்ம யோக ராசிக்காரர்கிட்ட வித்த கத்துக்கிட்டா வரும் தானே? ம், வருவா வராதா? எட்டாவது ராசிக்காரர்கிட்ட கட்டிக்கிட்டா படிச்சதெல்லாம் மறந்து போயிடும். மிதுனம் எட்டா? உங்களுக்கு எட்டு மிதுனமா? ராசி கெட்டு மிதுனமா? ராசி கேட்டா லக்னத்துக்கு சொல்றீங்க, லக்னத்தை கேட்டா ராசிக்கு சொல்றீங்க இல்லையா? அந்த பயம் போகணும். என்னங்க அது போகணுங்கிறதுக்காக தான் கேள்வி கேட்கறேன்.